வணக்கம் நண்பர்களே, வணக்கம். இன்று ஒரு இன்று ஒரு சிறப்பான நாள். அஞ்சாவது வாரம் ஆடி முடியுது. கிருத்திகை இன்னைக்கு கிருத்திகை, அது இல்லாமல் கிருஷ்ண ஜெயந்தி ரெண்டும் ஒன்றா வந்துடுச்சு. லீவும் மூணு நாள் தொடர்ந்து லீவ் ஆயிடுச்சு. நிறைய பேர் வந்து ஊருக்கெல்லாம் போயிருப்பீங்க, என்ஜாய் பண்ணியிருப்பீங்க, சந்தோஷமாக இருந்திருப்பீங்க. சில பேர் வருத்தமாக இருந்திருப்பீங்க. கவலைப்படாதீங்க, எல்லாமே கடந்து போயிடும். உங்களுக்கு எல்லோருமே சந்தோஷமாக இருந்திருப்பீங்க. முருகனை கும்பிட்டு அருளை பெற்றிருப்பீங்க. கிருஷ்ணனை கிருஷ்ண பகவானை வீட்டுக்கு அழைத்து விருந்து வச்சிருப்பீங்க. எல்லோரும் சந்தோஷமாக இருந்திருப்பீங்க. நாட்டு மக்கள் எல்லோரும் நல்லா இருக்கணும், நீங்களும் நல்லா இருக்கணும், நானும் நல்லா இருக்கணும். இதுதான் இன்றைய பதிவு. நாளைய உங்களுடன் சந்திக்க வரை பத்மநாபன். பாய்.